முத்கலர் சிறந்த தவசீலர், தயாள குணத்தால புகழ் பெற்றவர். ஒரு முறை இவருடைய குடிலுக்கு துர்வாச முனிவர் வாசம் தராரு. மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்று விருந்தும் உபசரிக்கின்றனர் முத்கலர் குடும்பத்தினர். எளிமையான விருந்தா இருந்தாலும் சுவையா இருந்ததால மனநிறைவோட சாப்பிட்ட துர்வாச முனிவர் பெரும் ஏப்பத்தோட எழுந்திருக்கிறாரு. அவர்களுக்கு ஆசை கூட சொல்லாம அங்கிருந்து கிளம்பியும் செல்றாரு. தொடர்ந்து பத்து நாட்கள் சேகரித்த நெல் தானியங்களை வச்சு துர்வாச முனிவருக்கு படைத்தாச்சு. அன்னைக்கும் அடுத்து வர தினங்களையும் அவங்களுக்கு அற வைத்து கஞ்சிதான் உணவு. இதே போன்று தொடர்ந்து பத்து நாட்கள் முத்கலர் வயல்வெளிக்கு சென்று தானியங்களை சேகரிச்சு வந்தாதான் பதினோராவது நாள் அந்த குடும்பத்திற்கு முழு சாப்பாடே கிடைக்கும். இதே போல நாட்களும் நகருது, பதினோராவது நாளும் வருது. மிகச்சரியா அந்த முத்கலர் குடும்பத்தினர் சாப்பிட அமர்ற நேரத்துல அங்க வாசம் செய்யறாரு துர்வாச முனிவர். இந்த சற்றும் எதிர்பார்க்காத முத்கலரோ முகம் கோணாம துர்வாச முனிவரை வரவேற்று மரியாதை அளித்து விருந்தும் உபசரிக்கிறாங்க. அதே போன்று சாப்பிட்டு மன நிறைவோட எழுந்தும் செல்றாரு ஆசி கூறாம. தொடர்ந்து இதே போல நடக்க இறுதியா ஒரு முறை துர்வாச முனிவர் சாப்பிட்டு முடித்தவுடன் முத்கலரை பார்த்து, முத்கலரே, உம் திட சிந்தையையும் விருந்தோம்பும் பண்பையும் சோதிக்கவே இப்படி ஒரு பரீட்சை. அதில் நீர் வென்று விட்டீர். உமக்கும் குடும்பத்துக்கும் ஒன்றையும் மிச்சம் வைக்காமல் நான் சாப்பிட்டு சென்றாலும் ஒவ்வொரு முறையும் இன்முகத்துடன் நீங்கள் விருந்தளித்தல் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் இருதயத்தின் சீரிய பண்பு என்னை மட்டுமல்ல தேவர்களே வியக்க வைத்தது. இனி நீங்கள் இந்த பூ உலகில் துன்பப்பட வேண்டாம். உங்களுக்கு சொர்க்கவாசம் கிடைக்கப் போகிறது. வாசலில் பொன்மயமான ரதத்துடன் தேவதூதர்கள் காத்திருக்கிறார்கள் என்றார். இதை கேட்ட முத்கலரோ மகிழ்ச்சியோடு சொல்வார்னு எதிர்பார்த்தா முத்கலர் முகத்துல ஒருவித அமைதி. முத்கலர் பேச தொடங்குறாரு. மகரிஷியே, உங்களது கருணைக்கு மனமார்ந்த நன்றி. எளியேனுக்கு சொர்க்கத்தை பற்றி எதுவும் தெரியாது. ஆகையால் சொர்க்கலோகம் பூலோகம் இவற்றுக்கு இடையான வித்தியாசங்களை உபதேசிக்க வேண்டும் சொல்றார். துர்வாசரோ, பூலோகம் கர்ம பூமி, ஆனால் சொர்க்கத்தை போக பூமி என்பர். கற்பனைக்கும் எட்டாத சுகபோகங்கள் நிறைந்தது அது. பருவகால வேறுபாடுகளின்றி எப்போதும் பூத்து குலுங்கும் மரங்கள், வேண்டியதை தரும் கல்ப விருட்சம் போன்றவனையும் வசீகரமான அப்சரஸ் மங்கையர்களையும் நிறைந்தது சொர்க்கம். மனிதன் ஒருவன் பூமியில் செய்த நற்செயல்களின் பயனால் மட்டுமே சொர்க்கத்தை அடைய முடியும். சுருங்க சொன்னால் உம்மை போன்ற புண்ணிய சீலர்களும் அறநெறி செல்வர்களுமே சொர்க்கத்தில் புக முடியும். உடனே முத்கலர் சொல்றாரு, சுவாமி, சொர்க்கலோகத்தின் குறைகள் என்னன்னு கேட்கிறாரு. அதுக்கு துர்வாசர் சொல்றாரு, ஒன்னே ஒண்ணுதான். அங்கே நாம் செய்த புண்ணியங்களை அனுபவிக்க முடியுமே தவிர புண்ணியத்தை மேலும் பெருக்கும் விதம் நற்காரியங்களை ஆற்ற வாய்ப்பில்லை.
ஆம், எவராக இருந்தாலும் சொர்க்கபுரியில் போகங்களை அனுபவிப்பதால் அவர்களது புண்ணிய பலன்கள் படிப்படியாக குறைந்து மீண்டும் பூமியில் பிறக்க நேரிடும். அப்படி கர்ம பூமியான பூமிக்கு வருவார்கள். இங்கு தானம், தர்மம் மற்றும் நற்செயல்களை கடைபிடிச்சு மறுபடியும் புண்ணிய ஸ்தலத்துக்கு போவாங்க. துர்வாசரை வணங்கி பணிந்த முத்கலரோ பதில் கூறினாரு. மன்னியுங்கள் சுவாமி, அறச்செயல்கள் எதுவும் செய்ய வாய்ப்பில்லாத சொர்க்கம் எனக்கு தேவையில்லை. ஆயுள் உள்ள வரையிலும் இந்த கர்ம பூமியிலேயே உழன்று பாடுபட்டு உழைத்து அறநெறிகளை கடைபிடித்து பிறர்க்கு தொண்டு புரிந்து வாழவே ஆசைப்படுகிறேன். அதில் கிட்டும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் போக பூமியான சொர்க்கத்தில் கிட்டுமோ அப்படின்னு பதிலளிக்கிறாரு. துர்வாச முனிவர் பெருமிதத்தோட அவரை கட்டி அணைச்சிட்டு பொன்மயமான ரதம் விண்ணில் சென்று மறைஞ்சது.